மேசன்னா என்னப்பா? உங்களுக்கு ஒரு ஆசை முத்தம். சுரேஷ், சுஜித், மேசன்.
என்ன சொன்ன மேசு?
ஆஹா. இல்லை எல்லா இல்லை அக்காவா? அப்புறம் அவர் என்னவோ சொன்னீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. சுரேஷ் கொஞ்சம் பேடா பேசுகிறாரா? பேடா பேசுகிறாரா? பேடா பேசாதீங்க சுரேஷ். உங்கள் நம்பர் சென்ட் பண்ணுங்க. எதுக்கு சுஜித்? நம்பர் எதுக்குன்னு கேட்டேன். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க சுஜித்? சசி ஹாய்ப்பா, வணக்கம். எங்கே போயிட்டீங்க சசி? ரொம்ப நாளாக காணோம். கால் அக்கா நம்பர் கொடுக்காதீங்க. நான் இல்லை ஒர்க் பண்ணுறேன். Okay okay Sujith. கடை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ, நாங்கள் நல்லா இருக்கோம்ப்பா. சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா சசி? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் வெண் பொங்கல் சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சுஜித்து, எனக்கு ஒன்றும் புரியல, சரியா? தமிழில் போடுங்க. நம்பர் தருவீங்களா? நம்பர் தந்தால் எங்கள் வீட்டுக்காரர் துரத்தி துரத்தி அடிப்பார். பரவாயில்லையா?
ஹாய்ப்பா அக்கா. என்ன பேர்? பிரசன்ன ராஜா. ஓ, சாப்பிட்டேனா? ஓகேப்பா, ஓகே. நான் நன்றி. லைக் போட்டு இனிய வணக்கம் வணக்கம் வணக்கம்ங்க. செமையாக இருக்கு. உன் பேர் என்னன்னு தெரியலையே. போடுறவங்க கொஞ்சம் தமிழில் போடுங்கப்பா, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவங்க வீட்டுக்காரர் மட்டும் இல்லை அடிப்பேன். அவரோட காட்டு அதெல்லாம் காமிக்க முடியாது. Beautiful cute. புதுசாக வந்தவங்க அனைவரும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? செம செம. பாருங்க, கரெக்டாக கமெண்ட் மட்டும் போடுங்க. தப்பாக போடுற மாதிரி இருந்தால் போடாதீங்க, லைவ் விட்டு வெளியே போயிருங்க. சரி, பாய்ப்பா எல்லாத்துக்கும் பாய். மீண்டும் நாளைக்கு நாளைக்கு வருகிறேன். போயிட்டு பாய். நம்ம லைஃப் வந்த அனைவருக்கும் பாய் பாய் பாய். ரொம்ப நன்றி. நீ போடா, உன் வேலை மேலே பார்த்துட்டு. அழகா இருக்கீங்க சுஜித். ஓ.